அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் செல்வ வளம் பெருக, பணவரவு அதிகரிக்க வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் செய்வதால் மகாலட்சுமியினுடைய அருளும் சுக்கிரனுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சுக்கிரஹோரை நேரத்தில் ஒரு மண்ணாலான தட்டோ அல்லது கண்ணாடி தட்டோ எடுத்துக்கோங்க. அதில் முழுவதுமாக மஞ்சள் தடவி குங்குமம் இட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை பரவலாக வைக்கணும். அதுக்கு மேலே மொட்டுடன் இருக்கக்கூடிய 7 கிராம்புகளை இந்த மாதிரி வட்ட வடிவில் அடுக்கி வைக்கணும். வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த பரிகாரத்துக்கு 3 10 ரூபாயும் 3 1 ரூபாய் நாணயமும் தேவைப்படும். 10 ரூபாய் நோட்டுகளாக கூட வைக்கலாம். இது போல் அக்கண்ணா வடிவில் வைக்கணும். நோட்டு வைக்கிறதா இருந்தாலும் அதே மாதிரி முக்கோண வடிவில் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மொத்தம் 33 ரூபாய் கணக்கு. கூட்டுத்தொகை 6 வரும். 6 என்பது சுக்கிரனுக்குரிய எண். இந்த பரிகாரம் சுக்கிரனையும் மகாலட்சுமியும் சுலபமாக வசியம் செய்யக்கூடியது. இந்த தட்டை மகாலட்சுமி பாதத்தில் வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமியை நமக இந்த மந்திரத்தை 48 முறை உச்சரிக்கணும். தொடர்ந்து 6 வாரம் இந்த பரிகாரம் செய்யணும். மறுவாரம் கல்லுப்பையும் கிராம்பையும் கால்படாத இடத்துல போட்டுட்டு இதே போல் புதியதாக செய்து வைக்கணும். ஒவ்வொரு வாரமும் புதுசாக ரூபாய்களை தான் வைக்கணும். பழைய ரூபாய்களை மஞ்சள் துணியில் போட்டு முடிச்சு வச்சுட்டே வாங்க. 6 வாரம் முடிஞ்சதும் மகாலட்சுமியும் பெருமாளும் இருக்கக்கூடிய கோவில் உண்டியல்ல இந்த காசுகளை போட்டுடணும். இந்த 6 வாரம் வழிபாட்டிலேயே பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் தெரியும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்க, நல்லதே நடக்கும்.